இலங்கையின் பொருளாதார மீட்சி எதிர்பார்த்ததை விட வேகமாக உள்ளது, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அனுர எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. நல்லூரில் வீதித்தடை, யாழ் மாநகர சபையில் கடும் விவாதம். அரசுக்கு சவாலாக மாறியுள்ள தோட்ட தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு. இலங்கையின் பொருளாதார மீட்சி எதிர்பார்த்ததை விட தற்போது வேகமாக முன்னேறி வருவதாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் நாம் எதிர்பார்த்ததை விடவும் தற்போது வேகமாக முன்னேறி வருகின்றது. ஒரு நாடு நெருக்கடியால் பாதிக்கப்பட்டவுடன் உற்பத்தி இழப்பை மீட்டெடுக்க 4 முதல் 5 ஆண்டுகள் ஆகும். எங்கள் விடயத்தில் 3 ஆண்டுகளுக்குள் அந்த நிலையை அடைந்துள்ளோம். அடுத்த ஆண்டுக்குள் வேலைவாய்ப்பு, வறுமை குறைப்பு, வருமானம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற முக்கிய துறைகளில் இலங்கை நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விட சிறப்பாக இருக்கும். அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளில் நாம் முன்பு இருந்த நிலையை அடைய முடியும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடாத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடாத்துவோம். கடந்த 9 மாத காலத்துக்குள் 3 தேர்தல்களை சிறந்த முறையில் நடாத்தியிருந்தோம். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலால் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியாத தடை காணப்படுகின்றது. தேர்தல் முறைமை திருத்தம் தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கள் மற்றும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களில் பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடாத்த வேண்டும் என்று ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லூரில் ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதித்தடை தொடர்பாக யாழ் மாநகர சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. யாழ் மாநகர சபையின் அமர்வு நேற்று வியாழக்கிழமை முதல்வர் விவேகானந்தராயா மதிவதனி தலைமையில் நடைபெற்றிருந்தது. இதன்போது நடைபெற்று வரும் நல்லூர் மகோத்சவத்தின் போது ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதித்தடை தொடர்பாக கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக நல்லூர் ஆலய பின்பக்க பருத்தித்துறை வீதி முழுமையாக தகரமிட்டு அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். அந்த வீதியை திறந்து விடுமாறு உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். கடந்த முறை நடைபெற்ற விசேட யாழ் மாநகர சபை அமர்விலும் வீதி தடையை அகற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர சபை முதல்வரால் உத்தரவாதம் வழங்கப்பட்டது.
ஏன் வீதித்தடை அகற்றப்படவில்லை என சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மக்கள் பாதுகாப்புக்காகவே வீதித்தடை போடப்பட்டுள்ளதாக முதல்வர் தெரிவித்ததை அடுத்து அங்கு குழப்ப நிலை உருவாகியிருந்தது. தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிப்பது அரசாங்கத்துக்கு ஒரு சவாலாக மாறியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நானுஓயா ரயில் நிலையத்தின் கள விஜயத்தில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், தோட்ட தொழில்கள் அமைச்சகமும் நிதி அமைச்சகமும் இது தொடர்பாக தொடர்ந்து தலையிட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் எதிர்காலத்தில் லாபகரமான டிப்போக்களுக்கு போனஸ் வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் வீதி அபிவிருத்தி பணிகளுக்கு 2500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்க்கட்சியின் பரந்த கூட்டணியின் வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. நரஹென்பட்டி கிருள வீதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிசின் இல்லத்தில் நேற்று மாலை கூடிய பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி இந்த வரைவு தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை அடுத்த வாரம் தொடங்க இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த பரந்த கூட்டணியின் இறுதி வரைவு நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தாத எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் தயாரிக்கப்பட உள்ளது. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியமையால் எதிர்காலத்தில் நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் எதிர்க்கட்சி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி அதன் பங்கை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலின் போது பேராசிரியர் GL Peiris, Champika Ranawaka, Malinda Moragoda, Dayasiri Jayasekara, Anura Priyadarshana Yapa, Mahinda Amaraweera, Ramesh Pathirana, Mano Ganesan, Rishad Bathiudeen, Nisham Kariapper, Mahinda Dissanayake, Premanath Sri Tholawatta உள்ளிட்ட அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரணசிங்க பிரேமதாச தூரநோக்கோடு ஆடைத்தொழிலை உற்பத்தி தொழிலாக மேம்படுத்தினார். தற்போதைய அனுர அரசாங்கம் கஞ்சா செய்கைக்கு சட்ட ரீதியிலான அனுமதியை வழங்கி அதனை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். எரிபொருள் மீதான 50 ரூபாய் விசேட பெறுமதி சார் வரியை நீக்குவதன் மூலம் எரிபொருள் விலையை குறைப்பதாக இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிப்போர் கூறியிருந்தனர். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 884 பில்லியன் டாலர்களை தற்போது கடனாக செலுத்த வேண்டியுள்ளது. எனவே டீசல் மற்றும் பெட்ரோலுக்கு 50 ரூபாய் வரி விதிக்கிறோம் என்று விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் அண்மையில் தெரிவித்தார். துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் அதே விலையில் எரிபொருளை மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என்று தேர்தல் காலங்களில் ஆளும் தரப்பினர் பிரஸ்தாபித்தனர். ஆனால் தெளிவான அதிகாரத்தை வைத்துக் கொண்டும் அரசாங்கத்தால் இதுவரையில் எதனையுமே செய்ய முடியாது போயுள்ளது. ரணசிங்க பிரேமதாச 200 ஆடை தொழிற்சாலை திட்டத்தை முன்னெடுத்த போது கடுமையாக விமர்சித்தனர்.
இன்று இந்த ஆளும் தரப்பினர் 7 வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கஞ்சா செய்கையில் ஈடுபட சட்ட ரீதியான அனுமதிகளை வழங்கியுள்ளனர். அன்று ஆடித்தொழில் உற்பத்தி தொழிலாக மேம்படுத்தப்பட்டது. இன்று 7 திட்டங்களின் கீழ் 64 ஏக்கர் கஞ்சா செய்கைக்காக சட்ட ரீதியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது நியாயமற்றது என்று தெரிவித்திருந்தார். நாட்டில் ஓரின சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக வெளிநாட்டு அமைப்புகளுடன் இணைந்து ஒரு குழுவினர் செயல்பட்டு வருவதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். சில அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் தலைவர்களும் இதில் ஈடுபட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ருகுண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தர்மகீர்த்தி ஸ்ரீ கலாநிதி அகுரெட்டியன் நந்தநாயக தேரருக்கு மியன்மார் அரசாங்கத்தால் அக்கமகா பண்டிதர் கௌரவ பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட கர்தினால் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அரசியலமைப்பு திருத்தத்தில் மனித உரிமைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.